Good evening teachers. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நமக்கு வந்து எஜுகேஷன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உளவியல், பொது அறிவு, இது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இதை பொறுத்த வரைக்கும் எல்லா மேஜர்காரங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா கலந்துக்கலாம். அதோட சேர்த்து உங்களுக்கு வந்து இதில் வந்து நமக்கு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா வந்துடுது. சரிங்களா? அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டெஸ்ட்டு, ஆக்சுவலாக தமிழ் திறனறி தேர்வு, இப்போ கல்வியல் யூனிட் ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கு. ஒரு டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. நாம ஸ்கூல் புக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் திறனறி தேர்வுக்கு பொறுத்த வரைக்கும் எதை ரெஃபர் பண்ண போறோம்னா எயித்து நைன்த்து டென்த்து இது மட்டும் தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரெஃபர் பண்ண போறோம். அதுவே நமக்கு கிட்டத்தட்ட வந்து அறுநூறு எழுநூறு கொஷின் பக்கம் வந்துடும். சரிங்களா? அதுவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். அதை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபுல்லாக தரவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி டாபிக் வைஸ் நம்ம கொடுத்துருக்கு. நமக்கு வந்து ஜிகேவும் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் யூனிட் ஒன்று இந்திய வரலாறு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்னா தமிழ்நாடு வள வரலாறு, அதே மாதிரி நமக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸும் நம்ம கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணியிருக்கு. டோட்டல் நம்ம பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு பத்து இருபத்தஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் வந்து மூணு பத்துக்குள்ள முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. ஏன்னா எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் தேதி அல்லது அஞ்சாம் தேதி எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அநேகமா பன்னெண்டாம் தேதி எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். சரிங்களா? அப்போ பன்னெண்டு பத்து இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. இதுக்கு நமக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம்னா வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிட்டு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு பிடிஎஃபாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி விட்டுருவேன். நீங்கள் கொஷின் பேப்பரை டவுன்லோடு பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டெஸ்ட்டு எழுதிட்டு எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சென்ட் பண்ணணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இது இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது மார்க் இருக்கு. நாற்பது மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு டு இருபது மார்க் வந்தால் கூட நமக்கு பெனிஃபிட் தான். சரிங்களா? அப்போ இருபது மார்க்குங்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். இப்போ மேஜர் வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்குறோம்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா இருபது மார்க் வாங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கிட்டத்தட்ட நூத்தி பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஈஸியாக என்ன பண்ண முடியும்னா ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? இதை பார்த்துக்குங்க. நான் விசாரிச்ச வரைக்கும் மற்ற எல்லா இடத்துல விட நம்ம வந்து ரொம்ப கம்மியான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொஷின் எடுக்க போறோம். அதனால பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது நமக்கு வந்து யார் யாருக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் டிஸ்கிரிப்ஷனில் இங்கே ஆக்சுவலாக இந்த பிடிஎஃப் இது நான் தர்றேன். அதே மாதிரி இந்த காண்டாக்ட் நம்பர் இருக்கு பாருங்க. இந்த காண்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஜிபே, அதாவது கூகுள் பே இந்த மாதிரி பே பண்ணிட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். Okay, thank you teachers. இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளருக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.